வன்னிய சமுதாய மக்களுக்கு பாடம் நடத்திய பறையர் சமுதாய மக்கள் வன்னியர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பிற்குரிய தோப்புல் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க அமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. நடந்து முடிந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் வன்னிய சமுதாய மக்களுக்கு பல படிப்பனைகளை உணர்த்தியிருக்கு. இந்த தேர்தலில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பறையர் சமுதாய மக்கள், வன்னியர் சமுதாய மக்கள் தமிழ்நாட்டினுடைய ஆக பெரும் சமுதாயம், இதை யாராலையும் மறுக்க முடியாது. வன்னிய பெருஞ்சமுதாய மக்களின் உரிமைக்காக, அரசியல் அதிகாரத்திற்காக மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அரை நூற்றாண்டு காலமாக போராடுகின்றது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பறையர் சமுதாய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சியாக அறியப்பட்டாலும் பறையர் சமுதாய மக்களின் சமூக நீதிக்காக, அவர்களுக்கு மீது ஏவப்படக்கூடிய அடக்குமுறைக்கு எதிராக இந்த வேங்க வயல்லையும் சரி, அல்லது அமைச்சர்கள்லாம் இந்த பொன்முடி போன்றவர்கள், ராஜகண்ணப்பன் போன்றவர்கள்லாம் பட்டியல் சமுதாய மக்களை இழிவாக பேசிய போதும் அதை கண்டிக்கல. அதை தாண்டி அந்த மக்களின் உரிமைக்காகவோ குரல் கொடுத்தாரா என்றால் நிச்சயமாக இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரிடமே விசிகா சாதித்தது என்னன்னு கேட்டா அவர்களால சொல்ல முடிஞ்சதுன்னா, நாங்க பாமகவை எதிர்த்தோம், அங்க பாமகவினர் அடித்தோம், இங்க பாமக கொடிகம்பத்தை நட விடல, நாங்க இந்த இடத்துல பிரச்சனை பண்ணி கொடிகம்பம் நட்டோம், இது எல்லாம் சாதனையில அடங்காது என்பதை அவர்கள் எப்ப தெரிஞ்சுக்க போறாங்கன்றது புரியல. இதை மட்டும்தான் செஞ்சு விசிகாவை இன்னைக்கு வளர்க்க நினைத்துக்கிட்டு இருக்கிறாரு திருமாவளவன். ஆனா நம்ம பேச வந்ததே அது கிடையாது. இந்த இரண்டு தலைவர்களோட ஒப்பிடலாமான்னா நிச்சயமா ஒப்பிட முடியாது. இது வந்துட்டு மருத்துவர் ஐயா அவர்களோடு வேற எந்த தலைவரை ஒப்பிட்டாலும் அது மலையோடு மடுவை ஒப்பிடக்கூடிய சமமாகத்தான் இருக்கும். ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த தமிழ்நாட்டிற்கு சமுதாயம் கடந்து அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் உழைத்தவர். இன்னைக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு சாத்தியமாயிடுச்சு, இது எப்படா கிடைச்சதுன்னு யாரை போய் கேட்டாலும் சொல்லுவாங்க இதற்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த எம்பிசி இடஒதுக்கீட்டுல வன்னியர்கள் மட்டும்தான் ஆதாயப்படுறாங்களான்னு கேட்டா இல்ல, வன்னியர்கள் மட்டும் தவிர்த்து நூத்தி எட்டு சமுதாயமும் சேர்ந்து அதில் ஆதாயப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்க, இந்த மத்தியில இருபத்தி இரண்டரை விழுக்காடு இடஒதுக்கீடு வந்துச்சு பட்டியல் சமுதாய மக்களுக்கு, அதெல்லாம் யாருங்க வாங்கி கொடுத்தா அப்படின்னு கேள்வி எழுப்புறோம்னா யாராலையும் திருமாவளவனுடைய பேரை சொல்ல முடியாது. என்னங்க பட்டியல் சமுதாயத்துடைய பிரதிநிதியா அவரை இன்னைக்கு கை காட்டுறாங்க பலரும், ஆனால் அவரை சொல்ல முடியாதுன்னா வேற யாருங்க அப்படின்னா, அவரை யாரை எதிரியாக பிம்பப்படுத்தி வைத்திருக்கிறாரோ அந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பட்டியல் சமுதாய மக்கள் ஸ்டெட்டஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு மருத்துவர் ஆகணும்னு மத்தியில இருபத்தி இரண்டரை விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தார். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒன்ன புரிஞ்சுக்கணும், இந்தியா முழுக்க. அதையும் கடந்து பாட்டாளி மக்கள் கட்சி முதல் முதலில் எழுப்பிய கோஷம் என்பது நம்ம பல முறை சொன்னதுதான், புளிச்சு போனாலும் பரவாயில்ல நான் திரும்பி சொல்லுவேன். முதல் முதல்ல எழுப்பிய கோஷம் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தணும், அதற்கு பின்பாக பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை உயர்த்தி கொடுக்கணும், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தனி இடஒதுக்கீடை அமல்படுத்தணும். இதுதான் சமூக நீதி போராட்டம். ஆனா விசிகா இப்படியான சமூக நீதி போராட்டத்தை எடுத்துச்சான்னா நிச்சயமா எடுக்கல. ஆனால் அதை கடந்து ஒரு போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. அது சமூக நீதி கூட்டமைப்புன்னு பேரை வச்சுக்கிட்டு சமூக அநீதி கூட்டமைப்பு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்க கூடாது என்கின்ற மேடை ஏறி திருமாவளவன் அவர்கள் பேசினாரு. என்னங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு பேசினாரா? ஆமாங்க. அப்புறம் எப்படிங்க வன்னியர்கள்ட்ட வந்து ஓட்டு கேட்கிறாரு, வன்னியர்களும் ஓட்டு போடுறாங்க? அதுதாங்க அவர்களுடைய கைவந்த கலையா மாறிடுச்சு. இந்த வன்னியர்களை அப்படியாகத்தான் இவர்கள் அவர்கள் இவர்களை என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, திமுக அதிமுக எப்படி இவர்களை வன்னியர்களை ஓட்டு மந்தையாக ஆட்டு மந்தையாக மாத்தி வச்சிருக்கோ அதே தான் இன்னைக்கு விசிகா வரைக்கும் கிளை பலமோ இது வரைக்கும் எந்த அங்கீகாரமோ பெறாத விசிகா வரைக்கும் வன்னியர்களை ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்டு வருது. எந்த வன்னியரும் எங்க இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசுற நீனு, எங்க நிலத்தை பறிச்சப்ப வேடிக்கை பார்த்த நீனு இன்னைக்கு எப்படி என்கிட்ட வந்து ஓட்டு கேட்கறேன்னு கேட்கல. சரி, பறையர் சமுதாய மக்கள் நம்ம பேச வந்த விஷயத்துக்கு வருவோம். சரி, இவ விட்டுருங்க, பறையர் சமுதாய மக்களுடைய பிரதிநிதித்துவ பிரதிநிதியாக பார்க்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் அந்த பறையர் சமுதாய மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல. ஆனா அந்த பறையர் சமுதாய மக்கள் திருமாவளவன் அவர்களிடம் எந்த ஒரு கேள்வியும் கேட்கிறதா கேட்காம, நீங்க ஏங்க எங்களுக்கு செய்யல அப்படின்றதெல்லாம் கேட்காம, திமுக நம்மளை இழிவுபடுத்துறாங்க, வேங்க வயல இன்னி வரைக்கும் குற்றவாளிகளை கைது செய்யல, நமக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்க மாட்டேன்றாங்க, அமைச்சரவை பறையர் சமுதாய மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்க மாட்டேங்குது, முக்கியமான பிரதிநிதித்துவம் கிடைக்க மாட்டேங்குது, பொன்முடி போன்றவர்களும் ராஜக கண்ணப்பன் போன்றவர்களும் நம்மளை இழிவுபடுத்துறாங்க, அப்படி இருந்துகிட்டு ஏன் திமுக கூட்டணியில விட்டுட்டு வெளியே வரல அப்படின்ற கேள்வி கேட்கல. இத்தனைக்கும் விசிகா மாறி மாறி மாறிதான் இதுவரைக்கும் கூட்டணியை அமைச்சிருக்கு. ஆனால் அப்படியே இந்தாண்ட பக்கம் வந்தோம்னா வன்னியர் சமுதாய மக்களின் உரிமைக்காக அரை நூற்றாண்டு காலமாக மருத்துவர் ஐயா அவர்கள் போராடிட்டு இருக்காங்க. வன்னியர் சமுதாய மக்களுக்கு அரசியல் அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க, இன்னைக்கும் தனி இடஒதுக்கீட்டிற்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வன்னியர் சமுதாய மக்கள் தன்னுடைய சதையை அறுத்து தின்பது போல தன்னுடைய தலைவரை பற்றி புறம் பேசுவதை என்னைக்கு மாத்திக்க போறாங்கன்னு தெரியாது.
மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது இந்த மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் நன்மை பயக்கும்னு மற்ற சமுதாயத்தவர்கள் கூட புரிஞ்சுக்கின்ற போது ஏன் வன்னியர் சமுதாய மக்கள் அதை புரிஞ்சிக்க மறுக்கிறாங்கன்னு கேட்டா அதுதான் அரசியல் அறிவின்மைன்னு அர்த்தம். மருத்துவர் ஐயா அவர்கள் எல்லா முயற்சியும் எடுத்தார். விசிகா போன்று எந்த கட்சியிடமோ அடிபணிந்து நிற்கல. யாராக இருந்தாலும் தைலாபுரத்தை தோட்டத்துக்கு நாடி வந்தால்தான் அவர்களுக்கான தைலம் கிடைக்கும். அது கலைஞராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, தனித்து நின்று நிரூபித்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். தனித்து நிற்கவே திராணி இல்லாதவர் திருமாவளவன் அவர்கள். ஆனா ஒரே ஒரு முறை கூட அவர்கள் அவர்களை கேள்வி கேட்கல. ஆனால் எம் மக்களை நம்பி எங்கள் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இரண்டு முறை தனித்து நின்றார். தொண்ணூத்தி ஆறில் ஒரு கூட்டணி அமைத்தார். அந்த கூட்டணி திமுக அதிமுகவுக்கு மாற்றாக இன்னைக்கு நேரத்தில் முப்பது வருடத்திற்கு முன்பே. அதன் பின்பாக இரண்டாயிரத்தி பதினாறில் தனித்து நின்றார். அப்பொழுதெல்லாம் இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக அவருக்கு ஆதரவு கொடுத்திருந்தால் இந்நேரம் அரியணையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சராக அமர்ந்திருப்பார். நாம போராட வேண்டிய அவசியம் இல்லை, வழக்கு வாங்கியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வன்னிய சமுதாய மக்களுக்கு வழக்கு வந்துச்சு வழக்கு வந்துச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு வாங்கி கொடுத்த வழக்குகளை வன்னியர் சமுதாய மக்களுக்கு வந்துச்சா? வன்னியர் சமுதாய மக்கள் மதுக்கடைக்கு எதிராக போராடி வழக்கு வாங்கினாங்க, இடஒதுக்கீட்டிற்கு எதிராக போராடி வழக்கு வாங்கினாங்க, இடஒதுக்கீடு கிடைக்கணும்னு போராடினாங்க, நீட்டை எதிர்த்து போராடினாங்க, பால் விலை உயர்வை எதிர்த்து போராடினாங்க. இப்படியாக மக்களின் அத்தியாவசிய தேவைக்காக குரல் கொடுத்து கைதாகி இருப்பார்கள் வன்னிய சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, பாட்டாளிகளாக இருந்தாலும் சரி. ஆனால் ஆதி தமிழ்குடி மக்களின் மீது இன்னைக்கு பல வழக்குகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் யாரால் எதனால் என்று திருப்பி பார்த்தா என்னவா இருக்கும் என்பது உங்களுடைய விடயத்திற்கே நான் விட்டலாம். அந்த வழக்குகள் எல்லாம் விசிகாவினர் மீது பதியப்பட்ட வழக்குகள் எல்லாம் என்ன வழக்குகளாக இருக்கு? சமூக நீதி போராட்டத்தின் வழக்காக இருக்கா? சரி, இல்ல திமுக காரங்க இழிவுபடுத்தி பேசினாங்களே அவர்களுக்கு எதிராக போராடின வழக்குகள் இருக்கா? வேங்க வயல்ல மலத்த கலந்தானே அதை எதிர்த்து கொதித்து எழுந்து மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தி அப்படியான போராட்ட வழக்குகள் ஏதாவது இருக்கா? எந்த வழக்கும் இல்லை. என்ன வழக்கா இருக்கணும்னு நான் சொல்ல தெரியவில்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு சமுதாயத்திற்கு எதிராக வன்மத்தை வளர்க்கக்கூடியவர் என்று தெரிந்த பின்பாகவும் அவரை ஆதரிக்கிறது என் ஆதி தமிழ் குடியினம். அவரை ஆதரிப்பது சரின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதும் புரியல.
நமக்கு ஒரு அரசியல் அடையாளம் வேண்டும் என்று நினைத்து திருமாவளவன் அவர்களை ஆதரிக்கிறார்களா? அப்படி அவர்கள் ஆதரிக்கிறதா இருந்தால் திருமாவளவன் அவர்களை ஆதரிப்பது சரியாக இருக்குமா என்ற கேள்வி அவர்கள் தான் விடை சொல்லணும். ஏனால் பட்டியல் சமுதாய மக்கள் நிச்சயமாக அரசியல் அங்கீகாரத்தை பெறணும், அரசியல் அதிகாரத்தை பெறணும். அதற்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் முதல் முதல்ல கிடைத்த மத்திய மந்திரி பதவியும் பட்டியல் சமுதாய மக்களுக்கு தூக்கி கொடுத்தார். அதற்கு காரணம் பட்டியல் சமுதாய மக்கள் உயர்வடையணும். இன்னைக்கும் சிதம்பரத்துல பாட்டாளி மக்கள் கட்சி போட்டி இருந்து போட்டியிட்டு இருந்தால் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தால் தான் வெற்றி அமைந்திருக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெண் வேட்பாளருக்கு கேட்டுக்கொண்டதனால் ஒரு ஆதி தமிழ்குடியிலிருந்து ஒரு பெண் வேட்பாளர் களமிறங்கி அவர் மக்களவைக்கு செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த மாண்போடு இன்னைக்கு அவர் அந்த தொகுதியை விட்டு கொடுத்தார். அதுதான் பட்டியல் சமுதாய மக்களுக்கு பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய விஷயம். இன்னைக்கு அயோத்திதாச பண்டிதரை பலரும் மறந்துட்டாங்க. ஆனால் அயோத்திதாச பண்டிதர் பெயர்ல கல்லூரியை துவங்கியவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர் மத்திய அமைச்சராக இருந்தபோது அயோத்திதாச பண்டிதர் பெயர்ல சித்த ஆயுர்வேத மருத்துவ கல்லூரியை தாம்பரத்தை திறக்கிறாங்க. இமானுவேல் சேகரன் அவர்களை எல்லாரும் மறந்துடுறாங்க. ஆனால் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட துவங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது வரலாறு. ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவாக இருக்கட்டும், இளையபெருமாள் ஐயாவாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் அவருடைய புகழை பறைசாற்றி கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படியாக யாரையாவது தன்னுடைய கட்சியில் அடையாளப்படுத்துகிறார்களா என்ற கேள்விக்கும் அவர்களே தான் விடை சொல்லணும். இங்கே இரண்டு சமுதாயத்துக்கிடையே மோதலை ஏற்படுத்தி அதில் குளிர்காய்ந்து பதவி சுகத்தை அனுபவிக்க துடிக்காமல் இந்த இரண்டு சமுதாயத்தையும் ஒன்றுபடுத்த வேண்டும் என்ற முயற்சியை மருத்துவர் ஐயா அவர்கள் எடுத்தார். இன்றைக்கும் எடுத்துக் கொண்டிருக்கின்றார், இன்றைக்கும் முயன்று கொண்டிருக்கின்றார். அதை தடுப்பது யார் என்று அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் அவர் பின்பாகத்தான் இன்னைக்கு ஒரு பெரும் திரளான ஆதி தமிழ்குடி சென்று கொண்டிருப்பது என்பது வேதனை. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில இப்படியாகவே கணக்கிடுறாங்க. பட்டியல் சமுதாயத்தினுடைய நூறு சதவீத வாக்குகளும், ஆனா உண்மை அது இல்லை. நான் நாளைக்கு பட்டியலுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உடைய சொல்றேன், நூறு சதவீத ஓட்டும் பானை சின்னத்துக்கு விழுது. அதுக்கு கூட கூடுதலா திமுகவுடைய வன்னியர்களுடைய ஓட்டு பெருமளவுல விழுது. எப்படி பட்டியல் சமுதாய மக்களுடைய ஓட்டு ஒருங்கிணைந்து நூறு சதவீதம் பானை சின்னத்துக்கு விழுதுன்னா அந்த இடத்துல திமுகவுடைய வன்னியர்கள் ஓட்டு முரணாக எப்படி முப்பது சதவீதம் விழுது? அப்ப திமுக வன்னியர் எந்த அரசியல் அறிவும் இல்லாம ஓட்டு போடுறாங்க. ஆனால் பட்டியல் சமுதாய மக்கள் தன்னை ஒருவர் ஏமாற்றுகிறார் என்பதை கூட அறிந்து கொள்ளாமல் ஒருவருக்கு நூறு சதவீத வாக்குகளையும் அளிக்கிறார். அப்ப பட்டியல் சமுதாய மக்களை விட அதிவிரைவாக மாற வேண்டியவர்கள் இந்த முப்பது சதவீத வன்னியர்கள் தானே.
இந்த தேர்தல்ல இது நடந்ததா என்பதற்குள்ளாக போவதற்கு முன்பாக அப்படியான பேச்சு இருக்கு இல்லையா, அதற்கு விடையளிக்கத்தான் இதை நான் சொல்றேன். வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசிய திருமாவளவன் அவர்களுக்கு நான் ஓட்டு போடுவேன், ஆனாலும் நான் வன்னியன், நான் திமுக கட்சிக்காரன்னு சொன்னா நீங்கள் தயவு செய்து இனிமேட்டு வன்னியர்னு சொல்லிக்காம திமுக கட்சிக்காரன்னு சொல்லி, உண்மையாலுமே சொல்றேன். அதை கடந்து இப்படியாக அவர்கள் இரண்டு இருக்கக்கூடிய இரண்டு தொகுதியிலும் அவருடைய வாக்குகள் ஒருங்கிணைந்து ஒட்டுமொத்தமாக பானை சின்னத்திற்குத்தான் போகணும் அனைத்து பேரும் சொல்லக்கூடிய சூழ்நிலை, வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக அவருடைய வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சிக்குத்தான் அளிப்பார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த பத்து தொகுதியில பத்தும் ஜெயிக்கிறோமா இல்லையா? பத்தும் ஜெயிக்கிறோமா இல்லையா? அதை ஏன் இந்த வன்னியர் சமுதாய மக்கள் புரிந்து கொள்றதில்லை? இந்த இரண்டு தலைவரையும் பல முறை நான் ஒப்பிட்டு காட்டிட்டேன். ஒப்பிடவே கூடாது என்று நினைத்த பின்பாகவும் வேற வழியே இல்லை, என் மக்களை திருப்தி ஆகணுமேனு ஒப்பிட்டு காட்டுறேன். சமூக நீதிக்காக மக்களின் உரிமைக்காக பாடுபட்ட ஒரு தலைவர் ஒருபுறம், சமூக நீதிக்காக ஒரு கிள்ளிக்கரையும் கிள்ளி போடாமல் ஒரு பதற்ற நிலையிலே வைத்துக் கொண்டு அரசியல் செய்யக்கூடிய தலைவர் ஒருபுறம். ஆனால் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவர் பின்னால் ஒட்டுமொத்த சமுதாயமும் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மக்களின் உரிமைக்காக அரை நூற்றாண்டு காலமாக போராடி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் பின்னால் நாங்க எழுபது சதவீதம் தான் போவோம், அறுபது சதவீதம் தான் போவோம்னு சொன்னா என்னைக்கு என் சமுதாயம் திருந்த போகுது? அன்றைக்குத்தான் நமக்கான அடிப்படை உரிமையே கிடைக்கும். நன்றி.